vel yathirai யின் நோக்கம் மத்திய அரசின் திட்டங்களை மக்கள் மத்தியில் எடுத்து சொல்வதே ஆகும். பாஜக மாநில தலைவர் டாக்டர் l murugan அவர்கள் கமலாலயத்தில் பேட்டி. தமிழக பாஜக தலைவர் l murugan நேற்று பாஜக தலைமை அலுவலகமான கமலாலயத்தில் vel yathirai புறப்பாடு குறித்து பத்திரிகையாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது அவர் கூறும்போது, தமிழக பாஜக சார்பில் வரும் ஆறாம் தேதி காலை பத்து மணி அளவில் திருத்தணியிலிருந்து புறப்படும் vetrivel yathirai அறுபடை வீடுகள் உட்பட தமிழகம் முழுவதும் செல்ல உள்ளது. இறுதியில் டிசம்பர் மாதம் ஆறில் திருச்செந்தூரில் யாத்திரை நிறைவு பெறுகிறது. இந்த யாத்திரையில் பாஜக தேசிய நிர்வாகிகள், மத்திய மந்திரிகள், முக்கிய மாநில முதல்வர்கள் பங்கேற்கின்றனர். யாத்திரை நிறைவு நிகழ்ச்சியில் தேசிய தலைவர் ஜே பி நட்டா கலந்து கொள்கிறார். தமிழகத்தில் நிறைவேற்றப்படவுள்ள மத்திய அரசின் திட்டங்களை மக்கள் மத்தியில் எடுத்து சொல்வதே யாத்திரையின் நோக்கமாகும். இந்த யாத்திரை தமிழகத்தில் மிகப்பெரிய திருப்பு முனையை உருவாக்கும். ரஜினிகாந்த் மிகப்பெரிய தேசியவாதி, ஆன்மீகவாதி. அவருடைய அரசியல் வருகையை பாஜக எப்போதும் வரவேற்கும். முதல்வர் எடப்பாடி பழனிசாமி நல்லாட்சி வழங்குகின்றார். எளிமையானவராகவும் மக்கள் எளிதில் அணுகக்கூடியவராகவும் உள்ளார். கொரோனா பேரிடரை கட்டுப்படுத்துவதில் மத்திய அரசுடன் இணைந்து தமிழக அரசு சிறப்பாக செயல்பட்டது. தமிழகத்தின் இப்போதைய சூழலில் மூன்றாவது அணி அமைய வாய்ப்பு இல்லை. எங்கள் யாத்திரையை கண்டு ஸ்டாலின் நடுக்கத்துடன் உள்ளார். யாத்திரையை எதிர்ப்போர் கலவரம் உண்டாக்க திட்டமிட்டுள்ளனர். இதுகுறித்து தமிழக காவல்துறை விசாரித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். பாஜக என்றைக்கும் பிரச்சனை எழுப்பியது இல்லை. பாஜக தொண்டர்கள் ஒழுக்கத்திற்கு கட்டுப்பட்டவர்கள். யாத்திரையின் போது லட்சக்கணக்கானவர்கள் பாஜகவில் இணைய உள்ளனர். இவ்வாறு தமிழக பாஜக தலைவர் டாக்டர் l murugan அவர்கள் நேற்று பத்திரிகையாளர்களின் சந்திப்பின் போது கூறினார்.